இப்போ கும்பகோணம் ஸ்பெஷல் கொத்சு எப்படி செய்து பார்த்தலாம். இப்போ கொட்ஸுக்கு தேவையான பொருள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து லைட்டாக வந்து கலர் மாறி வரட்டும். இப்போ அதிலே வந்து 1 ஸ்பூன் வந்து தனியா, 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனில் பாதி அளவுக்கு வெந்தயம் சேர்த்து கலர் மாறாத வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதிலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆறந்த இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடேறந்தும் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. இதோட வந்து 100 கிராம் சின்ன வெங்காயம், 10லேருந்து 15 பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துங்க. இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கி வந்ததும் ஸ்மால் சைஸில் 2 தக்காளி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. கொட்ஸுக்கெல்லாம் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. நல்லா வதங்கி வந்ததும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்ச பொடி இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி நிறைய சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். 2 நிமிஷம் கழிச்சு பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட வந்து 100 கிராம் வேக வச்ச பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாசி பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இடத்துல உப்பு செக் பண்ணிங்க. நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பருப்பு சேர்த்து லைட்டாக கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ கும்பகோணம் ஸ்பெஷல் கொத்சு சூப்பராக செஞ்சிருக்கோம். இதை வந்து நான் பொங்கலோடு வச்சு சர்வ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.